நான் இப்போ சொல்றது தனிப்பட்ட தளபதிக்காக நான் பேசலை. ரெண்டு பேரையும் ஒப்பிடுறப்ப கட்சி வந்து ஜெயலலிதா தான் இருக்குன்னு நான் சொன்னேன். படித்தவங்களா இருக்காங்க, விவரம் தெரிஞ்சவங்களா இருக்காங்க, இன்னும் சொல்கிறேன் மேல்ஜாதிக்காரங்களா இருக்காங்க. இப்போ அதிமுக அந்த ஓட்டு இருக்கு, நாங்கள் மறுக்கல. அந்த ஆர்குமெண்ட்டுக்கு தான் வர்றேன். இப்போ நான் வெளிப்படையாக பேசுகிறேன், எங்கள் நெஞ்சம் நிறைந்த தலைவருடைய பையங்கிறதுக்காக நான் பேசலை. ஒரு அரசியல் கட்சியில் வாரிசு அரசியல் கட்சியெல்லாம் வருது. இந்த கட்சியை துணைவி நடத்துறதா, மச்சான் நடத்துறதா, மோகன் நடத்துறதா, விட்டா நாதியே கிடையாது. நான் இப்போ சொல்ற ஒரே ஒரு கருத்து, வாய்ப்பு கிடைச்சா பொதுக்குள்ளே சொல்லுவேன், அதிமுக அழிஞ்சிடவும் கூடாது, துளுக்கவும் கூடாது. ஏன்னு சொன்னா பிஜேபின்னு ஒன்று தமிழ்நாட்டில் தலையடக்கமாக இருக்கணும்னா அது இருக்கணும், சரிதானே? சின்னமாவே யாரும் பார்க்கலையே, அதுவும் போய் போய் பார்க்குது ஜெயலலிதா மாதிரி, ஒன்றும் நிற்காது. 89ல் ஒரு தேர்தலை சந்தித்தோம். அதுக்கு முன்னாடி 13 வருஷம் நம்ம ஆட்சியில் இல்லை, எம்ஜிஆர் முதலமைச்சர். அப்போ ஜே அணி ஜானகி ஜெயலலிதான்னு பிரிஞ்சாச்சு, எம்ஜிஆர் இறந்துட்டார். 89 தேர்தலை சந்திக்க போகிறோம். சென்னை டி நகரில் ஒரு பொதுக்குழு நடக்குது. அதில் என்ன ரெண்டே சப்ஜெக்ட் கேட்குறாங்கன்னா, ஆட்சிக்கு வர்றோம்னா என்ன மாதிரி நம்ம அணுகுனா மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி ஆட்சிக்கு வரலாங்கிறது ஒரு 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 கோணத்தில் கேள்வி. இன்னொன்று, அதிமுக பிளவுபட்டதில் அதிமுகவில் செல்வாக்கு ஜானகிக்கா ஜெயலலிதாக்கா? எல்லாருமே பேசுனாங்க ஜானகிக்கு தான் செல்வாக்குன்னு. நான் சொன்ன அது உண்மை இல்லை. சரியோ தப்போ, கூட இருக்கா குறைச்சிருக்காங்கன்னு தெரியாது. ரெண்டு பேரையும் ஒப்பிடுறப்ப கட்சி வந்து ஜெயலலிதா தான் இருக்குன்னு நான் சொன்னேன். சொல்லிட்டு நான் சொன்னேன், தலைவர் அவர்களே 13 வருஷம் எம்ஜிஆருடைய ஆட்சியை பார்த்துட்டாங்க, மீண்டும் தலைவர் தான் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா படித்தவங்களா இருக்காங்க, விவரம் தெரிஞ்சவங்களா இருக்காங்க, இன்னும் சொல்கிறேன் மேல்ஜாதிக்காரங்களா இருக்காங்க. ஆட்சி கோணத்தில் உங்களை ஏற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க நம்மள. அது வர்ற வரைக்கும், ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் தேர்தல் நேரத்தில் பேசுறதையும் எழுதும் போதும் நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் செய்ய போறீங்க, யாரும் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டங்கிற வார்த்தையை குறைச்சி பேசி எழுதுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். இது வந்து ஒரு அரசியல் டாக்டிக்ஸு, இதை பின்பற்ற முடியாது. அதில் நிருபரெல்லாம் வந்துட்டாங்க. அப்படியே பேசிகிட்டே வந்தார். அப்படியே டக்குன்னு பிடிச்சார் என்ன. இங்கே தஞ்சை மாவட்டத்தை சார்ந்த தம்பி குத்தாலம் கல்யாணம் பேசினார். ஆனால் என்னை கவுண்டர் பண்ணாரே தவிர அந்த தேர்தலை கடைபிடிச்சார்.
அவர் பேசுறது எப்படி இருக்குன்னா, கால் இல்லாமல் நடங்கிற மாதிரி இருக்கு, கொள்கையை விட்டுட்டு கட்சி நடத்துங்கிற மாதிரி இருக்கு. இந்த கட்சியே தாழ்த்தப்பட்டவர்களையும் பிற்படுத்தப்பட்டவர்களையும் கைதுக்கு விடுவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சியை தவிர தேர்தலுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இல்லைன்னு சொல்லி இன்னைக்கும் மேசில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையில போட்டார் தலைவர். இப்படிப்பட்ட மன்றங்களில் எதையும் சிந்தித்து பேசக்கூடிய தம்பி கல்யாணம் போன்றவர்களுக்கு பதவிக்கு வர வேண்டும் என்பதற்காக கொள்கையை விட வேண்டும் என்ற எண்ணம் வரக்கூடாதுன்னு. அந்த தலைவர் தான் நேரம் வரும்போது கைவிட்டோம். அதே மாதிரி இந்த தலைவரையும் கைவிட்டுறக்கூடாது. விட்டா நாதியே கிடையாது. நான் இப்ப சொல்றது தனிப்பட்ட தளபதிக்காக நான் பேசல, எங்க நெஞ்சம் நிறைந்த தலைவருடைய பையங்கிறதுக்காக நான் பேசல. ஒரு அரசியல் கட்சியில வாரிசு அரசியல் கட்சியெல்லாம் வருது, வரும், அது ஒன்றும் தப்பு இல்லை. அவர் கீழே தமிழ்ச்செல்வன் பையன் தான் இவளை இப்போ பொறுப்பில் இருக்காரு. அவர் எங்கே போவார் அப்புறம்? இந்த கட்சி, இந்த அப்பா ஒரு கட்சியில் இருந்தால் இவங்க ஒரு கட்சியில் போனான்னு அதையும் தான் நம்ம சொல்கிறோம். அப்புறம் ஒரே கட்சியில் இருந்தால் ஒரே கட்சியில் இல்லாமல் எங்கே போக முடியும்? தலைவர் கலைஞர் மோகன் எங்கே போவார்? இப்போ அவர் போய் எங்கே போவார்? நாங்கள் என்ன கேட்குறோம்னா, இது எல்லாம் நேச்சுரல் சாய்ஸ், இயற்கையான தேர்வு. நீங்கள் இதை தவிர்க்கவே முடியாது. தேர்தல் நடக்கலை, தேர்தலே வச்சாலும் தளபதி தானே வர போறாரு. தேர்தலே வைங்க பொதுக்குழுல, யார் வருவா? அவர் தானே. அப்போ அது ஒரு நேச்சுரல் சாய்ஸ், அதை நீ கொஸ்டினே பண்ண முடியாது. சரி, அவர் வந்தார். இப்போ நான் வெளிப்படையாக பேசுகிறேன். இந்த விஜயகாந்த் கட்சி, இந்த கட்சியை துணைவி நடத்துறதா, மச்சான் நடத்துறதா, மோகன் நடத்துறதா? கேள்வி இருக்கா இல்லையா? இருக்குல்ல. தமிழ்நாட்டில் இல்லை, இந்திய அகில இந்திய அளவிலேயே இப்போ கட்சி தலைமைக்கு பஞ்சம் வந்துடுச்சு. தலைமைக்கு ஒரு விமர்சனம் எழுதுனா, கட்சி கலக்கலக்குது எல்லாம் போது ஓட்டு அப்படியே தான் இருக்குன்னு. இப்போ அதிமுக அந்த ஓட்டு இருக்கு, நாங்கள் மறுக்கல, அந்த ஆர்குமெண்ட்டுக்கு தான் வர்றேன். அகில இந்திய கட்சி அது தோழமையில இருக்கு, விமர்சிக்க முடியாது. தலைமை பஞ்சம் இருக்கா இல்லையா? தலைமை பஞ்சம் ஏற்படாத ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான். இது வாழையடி வாழையா. ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி விழுப்புரம் மாநாட்டில் நம்முடைய மரியாதைக்குரிய கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் பேராசிரியர் கேட்டார், இவ்வளவு பெரிய இயக்கத்திற்கு எங்களுக்கு பிறகு வாரிசு இல்லாமல் விட்டுவிட முடியுமா? எங்களுக்கு பிறகு இவ்வளவு பெரிய இயக்கத்திற்கு வாரிசு இல்லாமல் விட்டுவிட முடியுமா? சரி, தேமுதிக அழியறதுனால யாருக்கும் நஷ்டம் கிடையாது. என்ன நஷ்டம்? திமுக கொள்கையே போயிடுமே. யார் கொள்கையை அப்புறம் காப்பாத்துவா? திராவிட கொள்கை யாரு காப்பாத்துறது? இந்த கொஸ்டின் வருமா இல்லையா? நான் இப்ப சொல்ற ஒரே ஒரு கருத்து, வாய்ப்பு கிடைச்சா பொதுக்குள்ளே சொல்லுவேன். அதிமுக அழிஞ்சிடவும் கூடாது, துளுக்கவும் கூடாது. அது அதே நிலை தான் இருக்க போகுது. ஏன்னு சொன்னா பிஜேபின்னு ஒன்று தமிழ்நாட்டில் தலையடக்கமாக இருக்கணும்னா அது இருக்கணும். காட்டுத்தீயை எப்படியா நிறுத்துவீங்கன்னு கேட்குற சொல்லுவாங்க. காட்டுத்தீ வந்துகிட்டே இருக்கிறப்ப பக்கத்தில் கொஞ்சம் இடைவெளி விட்டு ஒரு தீயை மூட்டிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இது துளுக்கவும் கூடாது, இது காலி ஆகிடவும் கூடாது. சரிதானே? அதனால நாளைக்கு அதிமுக வளரணும்னு நினைச்ச கூடாது. நீங்க பிஜேபி வளராம இருக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. சரி, அதிமுக இன்னுமா வளர்ந்துருமா? வளர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது அந்த கட்சிக்கு ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் கிடையாது. இன்னுமே எடப்பாடி வந்தாக்கா இப்போ மக்கள் போய் பார்க்குமா என்ன? இல்லை ஓபிஎஸ் பார்க்க போதா? சின்னமாவே யாரும் பார்க்கலையே. அதுவும் போய் போய் பார்க்குது ஜெயலலிதா மாதிரி. ஒன்றும் நிற்காது. எப்படி நிற்கும்? இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவில் ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர், மக்களை கவரக்கூடிய ஒரே தளபதி நம்முடைய தளபதி தான். அதே நேரத்தில் தலைவர் ஒன்று சொன்னார், சொன்னாதான் ஒரு பேட்டியில் சொல்லுவாங்க, தீர்க்க தரிசனம் எப்படி சொன்னார்னு கேட்குறேன். எம்ஜிஆர் ஒரு கட்சியை ஆரம்பிக்கலைன்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்னவா இருக்கணும்? ஒரு நிருபர் தலைவர்கிட்ட கேட்டான். அந்த நிருபர் எழுதுறான், நான் கேட்ட கேள்விக்கு தலைவர் அப்படி கண்ணாடியை தூக்கி விட்டுட்டு சொன்னார்னு எழுதுனா என்ன எழுதுறான்னா, எம்ஜிஆர் ஒரு கட்சி ஆரம்பிக்கலைன்னா தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு அகில இந்திய கட்சி வளர்ச்சி பெற்றிருக்கும். அந்த கருத்தை ஒட்டி தான் சொல்றேன். காவி வரக்கூடாதுன்னா இது இருந்துகிட்டு இருக்கணும், அவ்வளவுதான். இதை வளர விடக்கூடாது, போகவும் கூடாது. இது ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜிக்காக சொல்றேன். இன்னும் சொல்ல வேண்டுமானால் திமுகவை பொறுத்தவரையில இது நமக்கு தேவையான கட்சி. சரி, கலைஞருக்கு அப்புறம் தளபதி. நான் என்ன கேட்குறேன், அண்ணாவுக்கு அடுத்து கலைஞர்னு யாராவது நினைச்சு பார்த்தாங்களா? எல்லாரும் நாவலர் தான் நினைச்சிருந்தாங்க.
இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, நாவலர்லாம் வந்திருந்தா திமுகவே காணாம போயிருக்கும். இவர் மாதிரி ஃபைட் பண்ண முடியுமா? அரசியல் நடத்த முடியுமா? அதே நிலைதான். இப்போ தளபதி அதே இதில் வந்துட்டாரு. நான் அது ஒரு பொதுக்குழுல சொன்னேன், அந்த உதயநிதி வரணுங்கிறதுக்கு காரணம் வந்து அவருக்கு காரணம் சொல்ல, நான் அந்த கணக்கே வர்றதில்லை. எப்போவாவது ஒரு தடவை பார்க்க போனால் நம்மளை தாண்டிக்கிட்டு இடிச்சிட்டு போகிற ஆளெல்லாம் அவர் ஏன் இப்போ அவசரப்படுறாரு, அவரை ஏன் இப்போ கொண்டாடணும்னு சொன்னாலாம் இருக்குது. மூத்த முன்னோடிகளே, இப்போ என்ன அவசரம்? தளபதிக்கே கேட்டவங்க இருக்காங்க. யார் யாருன்னு எனக்கு தெரியும், அதை சந்திரன் சொல்ல முடியுமாண்ணா? ஏன் இப்போ தளபதி அவசரப்படுறாருன்னு கேட்ட ஆள்லாம் இருக்குது. பொறுப்பில் வந்துருச்சு. இப்போ நமக்கு முன்னாடி அதுதான் நிற்குது. என்ன இந்திர? அதே மாதிரி நான் வந்து உதயநிதி ஸ்டாலின் சொன்னேன். என்ன சொன்னேன்னா, இந்த திராவிட உண்மையான இயக்கத்துக்கு தலைமை பஞ்சம் வரக்கூடாது. நான் என்ன கேட்குறேன், எதிர்காலத்தில் உதயநிதியை விட ஒரு சக்தி வந்து இந்த திமுகவில் வந்து நடத்தினா நடத்தட்டுமே, ஜனநாயக கட்சி தானே, வாங்க. இருக்கிறத ஏன் விடணும்? கையிருப்பை ஏன் சார் விடணும்? கையிருப்பு ஒன்று இருக்குல்ல. சரி, தளபதி இளைஞரை நடத்தினார், ஒரு இமேஜ் இருந்துச்சு. தப்பாக சொல்லக்கூடாது, அதுக்கு எல்லாருமே கட்சிக்காரங்க தான். இடையில அந்த ஏன் இமேஜ் இல்லை? ஏன் உதயநிதிக்கு இருக்கு? நீங்க அவருடைய இமேஜை திமுக பயன்படுத்துறீங்க, இதான் யதார்த்தமான உண்மை. அவர் ஒரு நடிகராக போனாரு, ஒரு இமேஜ் வந்துருச்சு, கிளாமர் இருக்கு, அவரை பயன்படுத்துறீங்கிறது தான் உண்மை. அவர் பயன்படுத்துறீங்கிறது தான் உண்மை. அவர் திமுக பயன்படுத்துறாருங்கிறது உண்மை இல்லை. அதை நான் பொதுக்குள்ள ஒரு கருத்தை அழகாக சொன்னேன். அண்ணா சொன்னாங்க, எல்லா சிப்பிகளையும் வளர விடுவோம், எந்த சிப்பி வயிற்றில் எந்த முத்து இருக்குன்னு தெரியாது, அதனால எல்லாத்தையும் வளர விடுறோம், வர்ற நல் முத்தை கையில் எடுத்து போனார். அப்படி நீங்க எடுத்துக்கன்னு சொன்ன அந்த முத்தை அவர் இந்த கட்சிக்கு பயன்படுறாரு தவிர கட்சி அவருக்கு பயன்படலாம் அப்படி எடுத்துக்க முடியாது. நான் சொல்றது இந்திய நாட்டில் இல்லை, தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே. ஒன்றும் வேணாம், கம்யூனிஸ்ட் கட்சி தோழமை கட்சி தான். பர்சனாலிட்டி கல்ட்டு கூடாதும்பாங்க. என்னென்ன பர்சனாலிட்டி கல்ட்டு கூடாது. சரி, மறைமுகமாக அந்த கட்சி பர்சனாலிட்டி கல்ட்டு தான் நின்றுச்சு. P Ramamurthy, M Kalyana Sundaram, S A Dange, A K Gopalan, இந்த இமேஜ் தான் அந்த கட்சிக்கு நின்றுச்சு. நான் குறைவாக நினைக்கிறேன், அந்த இமேஜ் இப்போ யார்கிட்ட அங்கே நிற்கிது? சுர்ஜித்துக்கு அப்புறம் நிற்கிதா?
ஏன் நிற்கல? மறைமுகமாக பர்சனாலிட்டி கல்ட் இருந்தால் தான் ஒரு கட்சி நிற்க முடியும். அது தளபதிகிட்டே இருக்கு, எதிர்காலத்தில் அவர் உதயநிதிட்ட இருக்கும். இப்படி நான் பேசிட்டேங்கிறதுக்கு அப்புறம் ஒரு தடவை ஃபோனில் நன்றி சொன்னார். அவர் மகேஷ் பொய்யாமொழியை பிடிச்சி பேசினார், உடனே பேசினார். அதுக்காக நான் போய் அவர்கிட்ட நிற்கிறதெல்லாம் இல்லை. இந்த அகலாது அணுகாதுன்னு சொன்னார்ல வள்ளுவர், அதை முழுமையாக நான் கடைப்பிடிக்கிறோம். ரொம்ப போனாலும் சுடும், ரொம்ப எட்டி போனாலும் குளிரும். அது மாதிரி ஓட்டினாதான் இந்த கட்சியில் ஓட்டலாம். நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன், அனுபவபூர்வமாக சொல்கிறேங்க, அனுபவபூர்வமாக சொல்கிறேன். அதாவது நான் 96 எம்எல்ஏ, அடுத்து நான் தான் பணம் கட்டுவேன். அதை அடுத்த விட ஒரு பிஜேபி அலையன்ஸில் தோற்று போயிட்டேன். 2006 எலெக்ஷன் வருது, நான் தான் பணம் கட்டியிருக்கேன். குத்தாலான் பணம் கட்டல. அவருக்கு வயசு அப்போ 25.5. மணி அண்ணன் தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு மாதமாக போராட்டம் நடக்குது பொறுக்கு, அது எனக்கு தெரியாது. என்ன நடந்ததுன்னா, ஒரு தடவை பேச்சாளர்லாம் தேர்வு பண்ணாங்க. அவர் செல்வேந்திரன் இப்போ கொள்கை செயலர் திருச்சியில் போட்டு தேர்வு பண்ணாங்க. அன்பு இப்போ சொன்னாப்புல போகணுன்னாப்புல, சரி வான்னு அழைச்சிட்டு போனேன். மணியன் அங்கே இருந்தாங்க ஆடுதூரில். நானும் வர்றப்பான்னு வந்துட்டேன். இவரும் ஒன்றும் சொல்ல அவரும் ஒன்றும் சொல்லாமல், இந்த குத்தாலத்துலேருந்து ஒரு பையன் வந்திருப்பான், அவனை பேச சொல்லி பாருன்னார். எப்படின்னா பேச விட்டு ஒரு தலைப்பு அவங்களே பேசி சேர்க்குது. அவர் பேசினாப்புல. அப்புறம் இவர் போகிறார் தலைமைக்கு. போகும்போது தலைவர் கேட்குறாரு, என்ன ஏதாவது தேர்னானா பேச்சாளர்? இல்லைங்க, ஒரு பையன் நல்லா பேசினான், மணி அண்ணன் தான் பேசினார். மணி அதுக்கு வந்தானா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமாம். அப்புறம் கேட்டால் குத்தாலம் கல்யாணம் பையன். இதை மனசில் வச்சுக்கிட்டு திண்டுக்கல் மாநாட்டில் வாய்ப்பு கொடுத்தோம். கிளம்பிட்டுருக்கான் தமிழ சிங்க கூட்டம். ஒரு மேடையில் ஒரு பேச்சாளர் தலைவர் பாராட்டி அதில் தான் நான் பார்த்தேன். வச்சுங்க முடிஞ்சு. இதை மனசில் வச்சுக்கிட்டு அவனுக்கு என் வாய்ப்பு அவனுக்கு கொடுக்கணும்னு தலைவரும் முடிவு பண்ணிட்டாங்க, தளபதியும் முடிவு பண்ணிட்டாங்க. இது எனக்கு தெரியவே தெரியாது. நாளன்னைக்கு அறிவிக்க போகிறேன், இன்னைக்கு பேச்சாளர் கூட்டம். நானும் அன்பு சேர்ந்து தான் போகிறோம். போயிட்டு பேராசிரியர் பார்ப்போம்னு போய் அங்கே உட்காந்தேன். வீட்டில் ஒரு ஃபோன், மாதிரி நான் ராஜா பேசுகிறேன். யாருங்கண்ணா? பெரம்பலூர் ராஜா பேசுகிறேன். சொல்லுங்கள் அப்படின்னேன். இல்லை தளபதி பேசணுங்கிறாங்க. கொடுத்தேன். வணக்கங்க அண்ணா, நான் வந்துடுறேன் அறிவாலயத்துக்கு. இல்லை இல்லை, நாங்கள் தலைவர் வீட்டில் இருக்கோம், குத்தாலத்தில் உங்கள் பையனை நிறுத்துறதா முடிவு பண்ணியிருக்கோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு. எனக்கு அப்போ தான் செய்தியே தெரியும். கொஞ்சம் யோசிச்சு நீங்கள் என்ன சொல்றீங்களோ கேட்குறேன்னு. இப்போ காலையில் வந்து எழுதி, ஏன்னா அவன் ஃபார்மே ஃபில்லப் பண்ணி கொடுக்கலையே, காலையில் வந்து ஃபில்லப் பண்ணி கொடுங்கன்னாரு. அப்போ நான் சொல்கிறேன், மணியன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு காலைல வந்து எழுதி தந்துடுறேங்கன்னு. உங்கள் பையனை தான் நிறுத்துகிறோம், சந்தோஷப்பட்டு சொல்லி தலைவர் பேசுகிறாங்கன்னு கொடுத்துட்டாரு. தலைவர்கிட்டையும் இதை சொல்லி கொடுக்குறாரு. தலைவர் என்னைய, நான் தலைவரா கோசிமணி தலைவரா?
அப்புறம் காலையில் போனோம், எழுதி கொடுத்தோம், அப்புறம் இடத்துல வந்தாச்சு. அதுக்கப்புறம் குத்தாலம் தொகுதியே இல்லாமல் போயிட்டு டீலிமிட்டேஷனில் ஒன்று மயிலாடுதுறை வந்து காங்கிரஸில் மாட்டிச்சு, ஒன்று பூம்புகார் வந்து இதில் மாட்டிச்சு பாமகவில். அந்த வாய்ப்பும் இல்லை. இப்போ இடையில வாய்ப்பே இல்லை அப்படி வச்சுங்க. 25.5 வயசில் திமுகவில் சீட்டு கொடுத்தது அன்பழகன்னு கொடுத்துட்டாங்க. என்னை விட்டுட்டுன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் எனக்கு கொடுக்கும்போது முதல் கலைஞர் விருது எனக்கு தான் கொடுத்தாங்க. அப்புறம் தலைவர் வந்து தீர்மானத்தில் உட்காந்தார்ல, எலெக்ஷன் கிடையாது, கலைஞருக்கு அப்புறம் உட்காந்த ஒரு தீர்மானம். அது நான் ஹாஸ்டல்லேருந்து அப்போ தான் கிளம்பி வந்தேன். அதான் டிஸ்கஷன் ஒன்றும் இல்லையேன்னு. அன்பு தான் ஃபோன் பண்ண, சீக்கிரம் வாங்க உங்களுக்கு ஜெயக்குமார் வர சொன்னாருன்னு. நான் அந்த டாப் போனேன். போனோன்னு கையில் கொடுத்து தலைவர் உங்களை அதை படிக்க சொன்னாங்கன்னு. தீர்மானம், அதான் உட்கார்ற தீர்மானம், தலைவர் உட்கார்ற தீர்மானம், மூணே தீர்மானம். இடங்கள் தீர்மானத்தை அண்ணன் பொன்முத்துராமலிங்கம், இன்னொரு தீர்மானம் சிவா, தலைவரை அமர வைக்கிற தீர்மானம் என்கிட்ட. நான் சொன்ன முன்னாடியே சொல்லக்கூடாதுங்களான்னு சொல்லிட்டு நான் கோத்துரு பண்ணேன். அதில் சொன்னால் சிலது கொஞ்சம் மாத்திர மாதிரி இருந்துச்சு. நான் சொன்னேன், கண்டென்ட்ஸ் மாறாது, என் ஸ்டைல் மாறும்னு. எனக்கு அதெல்லாம் தெரியாது சாமி, தலைவர் உன்கிட்ட கொடுத்துட்டாருன்னு. நான் அந்த தீர்மானத்தை படிச்சிருப்பேன்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் என்ன வரும்னா, கண் துஞ்சாது பசி நோக்காதுன்னு வரும் பாருங்க. அதில் ஒரு 2 வரி சேர்ந்து வரும், அது மட்டும் கட் பண்ணிட்டு சொல்லுவேன். ஒரு வரியில் தளபதியோட திறமையை அண்ணா சொல்லுவார். அதை திறமையெல்லாம் சொல்லிவிட்டு இப்படி அண்ணா சொன்னார்னு அதில் வந்துச்சு. நான் எப்படி அதை மாற்றி படித்தேன்னா, பேரறிஞர் அண்ணா அவர்கள் தளபதியை பற்றி சொன்னது தானே என்ன சொன்னார்னு பார்ப்பாங்க. அதை மாற்றி படித்தேன். இப்படி மாற்றிட்டு போது தலைவர் பார்த்துக்கிட்டே இருந்தாருன்னு சொன்னாங்க. அதை மாற்றி தான் நான் படித்தேன். அதாவது ஒரு சொல்லிவிட்டு அண்ணா சொன்னார்னு ஆஹா நம்ம கவனிக்காமல் விட்டோம்னு நினைப்பாங்கல்ல. தளபதியை பற்றி அண்ணா சொன்னதுன்னு சொன்னாதானே என்னன்னு கேட்பாங்க. அதை மாற்றி நான் படித்தேன். ரைட்டு. அதுக்கப்புறம் சில நேரங்களில் முறையாக நம்ம கொடுக்கக்கூடிய வாய்ப்பு தலைமை கொடுக்கல. ரைட். கொடுத்த வரைக்கும் சந்தோஷப்பட்டு போட வேண்டியதானே, கொடுத்தா சமாளிப்போம். 2, இந்த கட்சியில் இடது பக்கமும் போக பழகிக்கணும், வலது பக்கமும் போய் பழகிக்கணும். சில மாடு இடதுல போட்டால் தான் ஓடும், வலதில் போட்டால் ஓடாது. ஏர்லையும் அப்படி தான். நம்ம ரெண்டுலேயும் போக பழகிக்கணும். அடுத்தது, இந்த கட்சியினுடைய ஸ்தாபகர்னு சொன்னவெல்லாம் இந்த கருப்பு சேப்பு கொடி போத்திக்காமலே போய் சேர்ந்தாங்க. நான் என்ன சொல்கிறேன், கூட போட்டோமோ குறைச்சி போட்டோமோ, இந்த கட்சியில் ஒரு முதலீடை நம்ம போட்டிருக்கோம். பண முதலீடு இல்லை, உழைப்பு முதலீடு, தியாக முதலீடு. இந்த முதலீடை நம்ம ஏன் இழக்கணும்? பிடிக்கலன்னா கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் உட்காந்துங்க, மனசரி வந்தோன்னா வந்துருங்க. அடுத்த உடனே இப்போ நம்ம ஆள் உடனே நான் பிஜேபிக்கு போகிறேன்.
இது எங்கே போய் சொல்கிறது? அப்புறம் மரியாதை எப்படி இருக்கும்? மரியாதை எப்படி இருக்கும்னு கேட்குறேன். போயிட்டு வந்தாலே கஷ்டம், பிஜேபிக்கு போனால் எப்படி? நான் என்ன கேட்குறேன், என்னுடைய கட்சி போனவங்களை ஏன் தான் தேடி பிடிச்சி இழுக்கிறீங்க? அவங்க போய் இருக்காங்க, இல்லாமல் போகிறாங்க. இங்கே ஆளா இல்லை. ஐயோ, நம்மள்ட்ட தான் ஆள் கியூவில் நிற்கிறாங்களே, போனவனை தான் கொண்டாந்துன்னு சொல்லணும்னு சொல்லி நீ சொன்னதெல்லாம் நான் சொல்கிறதா நீ நினச்சிக்க, நினைக்கிறதெல்லாம் நான் சொன்னதா நினச்சிக்கங்கிறேன். அதனால் நான் உங்களை வேண்டி கேட்டுக்கிறது, தமிழ் மொழியை தமிழ் இனத்தை காப்பாற்றணும்னா இந்த இயக்கம் இருக்கணும், நீண்ட நாள் இருக்கணும், வாழையடி வாழையாக இருக்கணும். இல்லைன்னா இந்த இனம் நாதியற்று போயிடும். ஒரே ஒரு மொழி பற்றுக்கு சொல்லி உரை நிறைவு செய்கிற ரெண்டு பேர், ஒருத்தன் கம்ச சேவ், இன்னொன்று வந்து டிவேலரா. அவன் ரஷ்ய நாட்டு கவிஞன். அவன்கிட்ட கேட்டாங்க, அவன் சொன்னான், நாளைக்கு என் மொழி சாகும்னா நான் இன்னைக்கே செத்து போயிடுவேன். நான் அயர்லாந்து நாட்டுடைய விடுதலைக்காக போராடியவன் ஏமன் டிவேலரா. அந்த அயர்லாந்து விடுதலையை தான் அண்ணா இன்ஸ்பிரேஷனாக எடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குனார்னு சொல்லுவாங்க ஒரு விமர்சனத்தில். அவன் எதுக்காக போராடுறான்னா அந்த அயர்லாந்து நாட்டினுடைய விடுதலைக்காக. அவன்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டாங்க, அயர்லாந்து நாட்டினுடைய விடுதலை உனக்கு வேண்டுமா, உன்னுடைய தாய்மொழி வேண்டுமான்னு கேள்வி கேட்டால் நீ எதை சூஸ் பண்ணுவ? அவன் சொன்னான், நான் அயர்லாந்தை கூட விட்டுடுவேன், எப்பயாவது போராடி காப்பாற்றிப்பேன், என்னுடைய தாய்மொழியான காலிக்கு மொழியை விட மாட்டேன்னா. If I asked to choose language without freedom or freedom without language, I will certainly choose the former. இது மொழிப்பற்றுக்கு. அப்படி ஒரு மொழிப்பற்றோடு இந்திய ஆதிக்கத்தை எதிர்க்கிற ஒரு பெரும் படையாக நாம் தொடர்ந்து இருக்க வேண்டும். நம்முடைய தலைவர் தளபதி உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு நிறைவு செய்கிறேன். வணக்கம்.